முன்னொரு காலத்தில் ஒரு மரியாதைக்குரிய குரு இருந்தார். அவர் தனது ஞானத்தை நான்கு ஆர்வமுள்ள யாத்திரிகர்களுக்கு கற்பித்தார். அவரது மைய போதனை விவேகம், அதாவது பிரித்தறியும் ஆற்றல் என்ற கருத்தை பற்றியது. அதை விளக்க ஒரு பெரிய காட்டை அவர் உதாரணமாக கொண்டார். இந்த உலகம், குரு சொன்னார், புலன்களின் காடு. தொடுதல், சுவைத்தல், முகர்தல், பார்த்தல், கேட்டல் என்ற ஐந்து புலன்களால் ஆன ஒரு பரந்த அடர்ந்த காடு. இந்த காட்டிற்குள் தான் அனைத்து துன்பங்களின் மூலமும் இருக்கிறது. அதுதான் பற்று. யாத்திரிகர்கள் குழப்பமடைந்தனர். குருவே, முதல்வன் கேட்டான், நாம் இந்த காட்டை கட்டுப்படுத்த வேண்டும், ஆசை மரங்களை வெட்ட வேண்டும், நமது புலன்களை பட்டினி போட வேண்டும் இல்லையா? குரு தலையை அசைத்தார். புலன்களை கட்டுப்படுத்தவோ அல்லது அடக்கவோ முயற்சிப்பது காற்றை தடுத்து நிறுத்த முயற்சிப்பதை போன்றது. அது உங்களுக்குள் ஒரு புயலை மட்டுமே உருவாக்கும். உண்மையான சுதந்திரம் என்பது காட்டை கட்டுப்படுத்துவது அல்ல, அது அதிலிருந்து அப்பால் செல்வது. மடத்தனமான நகல், த ஃபூலிஷ் இமிட்டேஷன். அவர் அந்த காட்டுக்குள் ஒரு விருந்து கண்ட நான்கு பயணிகளின் கதையை அவர்களுக்கு சொன்னார். விருந்தளிப்பவர் அவர்களுக்கு உணவளித்த போது ஒரு பயணி சத்தமாக, நான் இந்த உடல் அல்ல, இந்த உலகம் ஒரு மாயை என்று அறிவித்தான். குழப்பமடைந்த விருந்தளிப்பவர் உணவை திரும்ப பெற்றுக்கொண்டார். பாருங்கள், குரு விளக்கினார், அவர்கள் ஞானிகளின் மொழியை நகலடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அனுபவம் இல்லை. நான் உடல் அல்ல என்று மீண்டும் சொல்வது ஒரு வரைபடத்தை படிப்பது போன்றது, ஆனால் பாதையில் நடக்க மறுப்பது போன்றது. இது உங்களை பட்டினியாக வைத்துவிட்டு இலக்குக்கு ஒரு போதும் அருகில் கொண்டு வராது. நிழற் உயிரின், அதாவது உண்மை உண்மையான எதிரி. பின்னர் குரு அந்த காட்டில் உள்ள உண்மையான எதிரியை வெளிப்படுத்தினார். அது ஒரு பழ பழத்தை அல்லது தெளிவான நீரோடையை அனுமதிப்பதை விடவும் மிகவும் ஆபத்தானது. அவர் அவர்களை நிழல் உயிரிகள் என்று அழைத்தார். பயன்ஹீன கோபத்தின் நிழல். நீங்கள் அடைய முடியாத தூரத்தில் உள்ள காட்டின் மறுபக்கத்தில் ஒரு உயிரினம் குழப்பமடைய கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள், குரு விவரித்தார். நீங்கள் இங்கு அமர்ந்த அந்த உயிரினத்தை பற்றிய செய்திகளை படித்து கோபத்தை உங்கள் குடலுக்குள் உதிக்க அனுமதித்தால் நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையாற்றலை கொண்டு நில ஒரு இடத்துக்கு உணவளிக்கிறீர்கள். நீங்கள் எந்த பயனுள்ள புற நோக்கமும் இல்லாத துன்பத்தை உருவாக்க உங்கள் புலன்களை, அதாவது உங்கள் மனக்கண்ணை மற்றும் காதுகை பயன்படுத்துகிறீர்கள். பொருத்தமற்ற கற்பனையின் நிழல். அல்லது நீங்கள் எப்போதும் தொட முடியாத ஒரு அழகான மலரை பற்றி அல்லது நீங்கள் ஒரு போதும் பார்க்க முடியாத தொலைதூர மலையை பற்றியோ கற்பனை செய்வதிலே மணிக்கணக்கில் செலவிடுகிறீர்கள். உங்கள் பார்வை மற்றும் ஆசையின் விலை மதிப்பற்ற ஆற்றலை ஒரு உள்நிலைப்படச் சுருளில் வீணடிக்கிறீர்கள். நீங்கள் அவற்றிலிருந்து எந்த உண்மையான இன்பத்தையும் பெறாமல் புலன்களின்றி வாழ்கிறீர்கள். குரு கற்பித்தது இதுதான். சோர்வுக்கு இதுதான் உண்மையான காரணம். இது அவர்களை சோர்வடைய செய்வத நேரடி மகிழ்ச்சியின் தருணங்கள் அல்ல, ஆனால் அவர்களால் ஈடுபட முடியாத அல்லது ஈடுபடவே கூடாத விஷயங்களில் தொடர்ந்து உள்நிலைத்தவராக மூழ்குவதுதான்.
இந்த மூழ்கம் பழக்கம் தான் புலன்களை மனசடித்த வாழ்க்கையின் ஆற்றலை சுரண்டுகிறது. உண்மையான வேகத்தின் பாதை. விவேகத்தின் பாதை எளிது, குரு முடித்தார். இது இரண்டிற்கும் இடையே வேறுபடுத்துவதற்கான திறமைய ஆற்றல் பரிமாற்றம். நீங்கள் உண்மையால காட்டிலதுமே எமதை பெறும்போது புலன்களும் பொருளும் தொடர்பு கொண்டு ஆரோக்கியமாக ஆற்றல் பரிமாற்றம் தந்துகிறது. ஆற்றல் வடிகள். நீங்கள் இருட்டில் அமர்ந்து பயணியின கோபத்தை மற்றும் கெடுபுனையின் நிழல் விழுங்கள். உங்கள் மனதை முன்னால் மதைப்புகிறீர்கள். உங்கள் மனதில் சுமந்திருக்கும் எதிர்மறையையும் கருப்பவனங்களையும் விட்டுக்களுங்கள். வாழ்க்கை அல்ல. நீங்கள் இந்த நேரத்தில் உகரிங்களில் எங்கள் ஆற்றலை வீணடிப்பதை நிறுத்தும் போது உங்கள் தோளிற்குள் இவைக்கு நம்ம எடுக்கும் ஆற்றல் தான் தொழிலரம் உள்ளதும் அன்பட்ட அங்கதிருப்பன்றான அளவும் அனைத்திலும் பயிர்றது மிகிரிக்காய் பராஞ்ச அறிவை என்பதை தான் அந்த நாள் நீங்கள் சடகனாக அங்கரித்து விடுங்கீர்கள். என் அன்பு ஜாத்திரை கொள்கை அதிர்தான் உங்கள் உன்னை ஆனால் புலனாளி கண்டாவசி என்று நான் அறிவிக்கிறேன்.